Hi viewers, welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம காயல் விஷன்ல பார்க்க போறது ஒரு குட் நியூஸ். அதாவது ஒரு சில நாட்களுக்கு முன்னால வந்து லைட் Old Age Home, அதாவது முதியோர் இல்லம், மனநல காப்பகம் மற்றும் மாற்று திறனாளிகளுக்கான ஒரு காப்பகம், இதை பத்தி நம்ம பதிவா போட்டிருந்தோம். ஸோ அந்த பதிவு வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. நிறைய கமெண்ட்கள் வந்தது. அது மட்டும் இல்லை, நிறைய உதவிகளும் வந்துச்சு. நன்கொடை கொடுக்கறதுக்காகவும் அன்பளிப்புகள் கொடுக்கறதுக்காகவும் நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து அந்த ஹோமுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய பிரேம்குமார் அவர்களுடைய நம்பரை கொடுத்தோம். எல்லாரும் அந்த வீடியோ பத்தியே பேசுறாங்க. இன்னும் அந்த ஹோமை பத்தி நிறைய விவரங்கள் தெரியணுங்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. ஸோ மனித நேயம் மடிந்து விடவில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஸோ இந்த வீடியோல எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என்னுடைய நண்பர் வந்து சென்னையிலேருந்து வந்திருந்தாரு. அவர் பேர் வந்து SAC Hameed. சமூக சேவை மற்றும் மனித நேயத்துக்காக பாடுபடக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர். ஸோ அந்த ஹமீது வந்த உடனே, நாளைக்கு எனக்கு ஃப்ளைட்டு சென்னை கிளம்புறேன், ஸோ இன்னைக்கே வந்து இந்த ஹோமுக்கு என்ன அழைச்சிட்டு போங்க அப்படின்னாங்க. நானும் ஹமீதும் LT Ibrahim காக்கா 3 பேரும் வந்து அந்த ஹோமுக்கு போனோம். ஸோ அந்த ஹோமை பார்த்த உடனே இந்த 2 பேருக்குமே மனசு வந்து ரொம்ப கனத்து போச்சு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பார்த்து பேசுனாங்க. அவரால் நிற்க முடியல. அந்த அந்த சோக கதைகள் மற்றும் அவங்களுடைய அந்த ஆதரவற்ற நிலையில வந்து இங்க அடைக்கலம் புகுந்திருக்கக்கூடிய அந்த நிலையெல்லாம் நிலைத்து பார்த்து ஹமீதுக்கு ரொம்பவே வந்து ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு.
சாப்பிட்டாச்சா? மதியம் டீ எல்லாம் குடிச்சாச்சா?
ஆமா.
இது வந்து ஒரு டைனிங் ஹால் மாதிரி வச்சிருக்காங்க. ஏதாவது மீட்டிங் ஏதாவது நடந்தா இங்க ஆக்டிவிட்டிஸ் ஏரியா மாதிரி வச்சிருக்காங்க. இதுல ஸோ உங்களுக்கு வந்து யாராவது விசிட்டர்ஸ் வந்தாங்கன்னா இங்க வச்சு டைன் பண்றது, இல்லைன்னா அவங்க அங்கேயே கொண்டு கொடுத்துறாங்க. எங்க அவங்க அவங்க இருக்கிற இடத்துலயே கொண்டு கொடுத்துறாங்க சாப்பாடெல்லாம். டீ காஃபிலாம் அங்கே தானே போவேன்னா அங்கதான் அவங்க இருக்கிற இடத்துலயே கொண்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துருவாங்க. இது ஏதாவது விசேஷங்கள் வரும்போது மட்டும் இந்த இடத்தை பயன்படுத்திக்கிறாங்க. அமீர், இதுல ஏதாவது மத அடையாளங்கள் பாக்குறீங்களா?
எந்த விதமான மத அடையாளங்கள் வேறு விதமான அடையாளங்கள் எதுவுமே இல்லை. இன்னொன்று, எல்லா மக்களும் இருக்காங்க. எல்லா மதம் ஜாதி எல்லாத்தையும் கலந்து எல்லா மக்களும் இருக்காங்க. மனிதநேயம் இருந்தால் மட்டுமே போதுமானது. அது மகத்தான சேவை. பிரேம்குமார் அவர்களுடைய சேவை போற்றத்தக்க சேவை.
அதுக்கப்புறமா வந்து நம்ம கதீஜா அம்மாவை பார்க்குறோம். இந்த கதீஜா அம்மாவை பார்த்த உடனே நாங்க சொன்னோம், உங்களுக்கு வந்து ஆண் பிள்ளைகள் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் வேண்டாம், இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஆண் பிள்ளைகள் தான், நாங்கெல்லாம் உங்களுடைய உறவினர்கள், உங்களை பார்க்கறதுக்கு ஆள் வந்திருக்காங்க அப்படின்னு உடனே இந்த 2 பேரும் கதீஜா அம்மாவை போய் பார்த்தாங்க. கதீஜா அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு நற்செய்தியை அவங்களுக்கு நாங்க சொன்னோம். அந்த நற்செய்தி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம்.
கதீஜா அம்மா எப்படி இருக்கிறீங்க?
ஆ, நல்லா இருக்கும்.
ஆயிஷா அம்மாவா கதீஜா அம்மாவா?
கத்திஜாமா.
கதீஜா அம்மா, நம்ம வீடியோ முழுவதும் எல்லாம் பார்த்துட்டு உங்களை பார்க்க வரணும் பார்க்க வரணும் ரொம்ப ஆவல்ல எல்லாரும் வந்திருக்காங்க.
கத்திஜா. சரி சரி.
இப்ப எங்க நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. உங்களை தான் பார்க்க. பிள்ளைய ஒரு பொம்பளை பிள்ளை தான், ஆம்பளை பிள்ளை எல்லாம் கவலைப்பட்டு இருந்தீங்க. எத்தனை ஆம்பளை பிள்ளை இருக்கு பத்தியில உங்களுக்கு? ஏன்னா இங்க பாருங்க.
அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான்.
ஆமா, இன்னொன்னு அழக்கூடாது அழக்கூடாது. இன்னும் நீங்க 45,000 ரூபாய் சேர்த்து வச்சீங்களே உம்ராக்கு, இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருந்தா நிச்சயமா நீங்க Umrah போவீங்க.
Umrah.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்யட்டும்.
அந்த Makkah வை போய் கண்ணா, இதுக்கு முன்னால போயிருக்கீங்களா? இதுக்கு முன்னால போயிருக்கீங்களா?
போகவே இல்லை.
நீங்களும் போய் அந்த புனித Makkah வை கண்டிப்பா உங்க கண்ணால பாப்பீங்க. அதுக்குள்ள ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு இன்ஷா அல்லாஹ். சரியா? ஒரு நல்ல முறையில நீங்க போயிட்டு உங்களுக்கு பாஸ்போர்ட் அது இதெல்லாம் சார்ட்ட சொல்லி ஏற்பாடு பண்றாங்க. ஒரு ஆள் பொறுப்பு ஏற்கிறேன்னு இருக்காங்க. அல்லாஹ் நாடுனா நிச்சயமா நடக்கும். சரியா?
இன்ஷா உங்க ஆஜத் நிறைவேறும்னா.
இல்ல, நீங்க கண்ணீர் வரக்கூடாது. சரியா? இனி அழக்கூடாது, சந்தோஷமா இருங்க.
இந்த நல்ல செய்தியை வந்து கதீஜா அம்மாவை பார்த்த உடனே சொல்றேன். சொல்லும் போது அவங்க அழுதுட்டாங்க, ரொம்பவே வந்து இமோஷனல் ஆயிட்டாங்க. ஆயிட்டு ரொம்ப அவங்களால பேச முடியல, நான் தழுதழுக்குது. என்கிட்ட சொன்னாங்க, தம்பி ஒரு வாரத்துக்கு முன்னால வந்து நான் மதீனா போற மாதிரி கனவு கண்டேன், மதீனால தொழுவுற மாதிரி கனவு கண்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்க நினைச்சே பார்க்கல, நம்ம போய் வீடியோ எடுப்போம், நம்ம போய் சந்திப்போங்கிற எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பதிவுகள் எடுத்தோம். அந்த பதிவுகள் ஒரு முயற்சி பண்ணோம். ஒரு 4-5 நாட்கள்லயே வந்து அந்த அம்மா உடைய அந்த Umrah ஆசை வந்து நீண்ட நாள் ஆசை, வாழ்நாள் ஆசை வந்து நிறைவேறுங்கும் போது ரொம்ப உண்மையிலேயே புல்லரிக்குது. ரொம்பவே Happy யா இருந்தாங்க. அவங்க மட்டும் இல்லை, அங்க ஹோம்ல ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருமே ரொம்ப Happy யா இருந்தாங்க. ஸோ ஒரு ஃபேமிலியா, ஒரு வந்து ஒரு குடும்பத்துடைய ஒரு அங்கமா தான் எல்லாரும் அந்த அம்மாவை பாக்குறாங்க. நம்மளும் அப்படிதான் பாக்குறோம். முதல் வீடியோ வெளியாகி 2 தினங்கள்ல எனக்கு வந்து ஒரு அழைப்பு வருது. ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி வந்து முதல்ல அவங்க மெசேஜ் பண்ணி கேட்டாங்க, இந்த கதீஜா அம்மா வந்து Umrah செல்வதற்கான உடல் ஆரோக்கியம், உடல்நிலை இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னா ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறாங்க, பம்பரமா சுழன்றுட்டு இருக்காங்க. ஒரு மனநிலை காப்பகத்தில் உள்ள ஒரு செக்ஷன் கிட்டத்தட்ட 30 பேர் இருக்கக்கூடிய படுக்கை, அந்த 30 பேரையும் அவங்க தான் வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. ரொம்பவே வந்து சுறுசுறுப்பா ஆரோக்கியமா இருக்கிறாங்க அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போனாங்க. அந்த பெண்மணி சொன்னாங்க, இது என்னுடைய தனிப்பட்ட முடிவு, அந்த அம்மாவை எப்படியாவது Umrah க்கு அழைத்து செல்லணும் அப்படிங்கிறது. இன்னும் நான் என் குடும்பத்துல பேசல, என் குடும்பத்தார்கிட்ட கலந்து பேசிட்டு அந்த ஹோமுக்கு ஏதாவது ஒரு நல்ல முறையில ஒரு நல்லதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆவல் இருக்கு அப்படின்னாங்க. அப்ப நான் அவங்கள்ட்ட சொன்னேன், ஸ்பான்சர் தேவைப்படுது, ஒரு ஆளுக்குள்ள ஸ்பான்சரை நீங்க எடுத்துக்கங்களேன் அப்படின்னா. அவங்க உடனே சொன்னாங்க, ஒரு ஆள் என்ன, 2 பேருக்குள்ள ஸ்பான்சர் நான் எடுத்துக்கிறேன், மாதா மாதம் அந்த 2 பேருக்குள்ள செலவை நான் ஏத்துக்கிறேன்னாங்க. Umrah ங்கிறது சும்மா இல்லை, கிட்டத்தட்ட லட்ச ரூபாய்கள் செலவழிச்சு நாடு விட்டு நாடு போய் Makkah ங்கிற அந்த புனித நகரத்தை போய் பாக்குறதுங்கிறது சும்மா இல்லை. ஸோ அந்த வாய்ப்பு வந்து வசதி உள்ளவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பணம் இருக்கும், ஆனா Makkah மதீனாவை பார்க்கக்கூடிய அந்த அரிய வாய்ப்பு இன்னும் இல்லாம எத்தனையோ பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் சிலருக்கு வந்து வசதி உள்ளவர்களா இருப்பாங்க, உடல்நிலை ஒத்துக்கிடாது, அந்த மாதிரி உள்ள ஆட்களும் இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பெரும் பாக்கியம் இந்த Umrah வுடைய பாக்கியம் இந்த அம்மாவுக்கு கிடைச்சிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் மிகப்பெரிய ஒரு மனமகிழ்ச்சியும் ஏற்படுத்துது. ஸோ இதுக்காக வேண்டி உதவி செய்ய முன் வந்த அந்த பெண்மணி மற்றும் அந்த பெண்மணி குடும்பத்தாருக்கு நம்ம கண்டிப்பா துவா செய்யணும். நீங்களும் துவா செய்யுங்க. ஸோ இந்த செய்தியை வந்து நான் வந்து பிரேம்குமார் சார்கிட்ட போய் சொல்றேன், இந்த மாதிரி இந்த மாதிரி நடப்புகள். உடனே அவங்க முதல் வார்த்தை அவங்க சொன்னது எப்படின்னா, எனக்கு எந்த அப்ஜெக்ஷன் இல்லை, இந்த அம்மாவை இங்க கொண்டு சேர்த்த ஒரு பேரன் இருக்காங்க, அந்த பேரன் அனுமதி தரும் பட்சத்துல தாராளமா கூட்டு போங்க அப்படின்னாங்க. அப்ப நான் கேட்டேன், சார் பாஸ்போர்ட் எல்லாம் எடுக்கணுமே, என்ன பண்ணலாம்? ஆதார் கார்டு இருக்கு, இப்ப பாஸ்போர்ட் பெரிய விஷயம் இல்லை, அதை நான் பாத்துக்கிறேன்ட்டாரு. அரசு சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட எல்லாத்துலயுமே அவருடைய பங்களிப்பு இருக்கிறதுனால பாஸ்போர்ட்டை எடுத்துடலாம், வயசும் ஆயிடுச்சு இல்லையா, அதனால பெரிய பெரிய சிரமங்கள் இருக்காது, ஸோ பாஸ்போர்ட் நம்ம எடுத்துடலாம், அதுக்குள்ள ஏற்பாடுகளை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அவருடைய குடும்பத்தார் வந்து அனுமதி தரணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ நான் சொன்னேன், ஒரு நல்ல நீங்க பேசி எனக்கு எப்படியாவது முடிவு நல்ல முடிவு சொல்லுங்க, அந்த பேரன்ட்டு சொல்லுங்க, இந்த பதிவு வந்து நம்ம வந்து நன்மையை கருதி தான் போட்டோம், நீங்க தவறா இருந்தா மன்னிச்சுக்கோங்க, உங்களுடைய தாயாருடைய அம்மாவை வந்து இந்த வீடியோல போட்டு உங்களுக்கு ஏதாவது மன உளைச்சல் ஏற்பட்டிருந்தா அதுக்காக வேண்டி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ ஒரு நல்ல ஒரு எண்ணத்துக்கு தான் இந்த பதிவை நம்ம போட்டோம். அந்த பதிவு மூலமா ஒரு நன்மை நடந்திருக்கு பாருங்க. அவங்க மக்களோடு இருக்கிற காலத்துல இந்த பாக்கியம் கிடைக்கல, மக்களை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு வந்து இன்னைக்கு ஒரு இவ்வளவு குயிக்கா வந்து அவங்களுக்கு அந்த Umrah வுடைய வாய்ப்பு கிடைச்சிருக்குங்கிறது உண்மையிலேயே எல்லா புகழும் இறைவனுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 2 நாள் கழிச்சு சார் கால் பண்றாரு. கால் பண்ணி பரிபூர்ணமா சம்மதிச்சிட்டாங்க. Umrah க்கு அழைச்சிட்டு போகக்கூடிய அவங்கள்ட்ட எழுதி வாங்கிருங்க, பாதுகாப்பா கூட்டு போயிட்டு பாதுகாப்பா கொண்டு வர சொல்லுங்க, எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை, சிறப்பா போயிட்டு வரட்டும் அப்படின்ட்டு பேரப்பிள்ளை சொன்னாங்க அப்படிங்கிறத சார் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உடனே நான் வந்து அந்த பெண்மணி, இந்த ஸ்பான்சர் செய்யக்கூடிய பெண்மணிக்கு மெசேஜ் கொடுத்துட்டேன். அவங்களும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஓரிரு நாட்கள்ல வந்து இந்த பாஸ்போர்ட் எடுக்கக்கூடிய வேலைகள் நடக்கும். நல்ல திறமான ஒரு ஹஜ் Umrah ஏஜென்ட்டை வந்து நம்ம ஊர்லயே இருக்காங்க, Kayalpatnathuலயே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நமக்கு வேண்டப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. இப்போ மற்ற ஊர்கள்லேருந்து அனுப்பணும்னா இப்போ சென்னைக்கு இங்கேருந்து கூட்டு போகணும், அப்புறம் வந்து ஃப்ளைட்டு சென்னையிலேருந்து வந்து இறங்கும், இனி சென்னையிலேருந்து ஊருக்கு வரத்துக்கு ஒரு ஆளை தேடணும், துணையை தேடணும். இது அப்படி இல்லை, Kayalpatnathuடைய ஹஜ் Umrah சர்வீஸ் அப்படின்னா நேரா ஊர்லயே கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ இல்லைன்னா ஹோம்லேயே கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. ஸோ அதனால வந்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஹஜ் Umrah சர்வீஸ் அவங்கள தான் ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கேன். அப்படி யாராவது முன் வந்தீங்கன்னா என்னுடைய நம்பரை தர்றேன், அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த அம்மாக்குள்ள Umrah செலவுகள்ல ஏதாவது கன்செக்ஷன் பண்ண முடிஞ்சா கன்செக்ஷன் பண்ணுங்க. ஸோ அந்த வரக்கூடிய தொகையை கூட நம்ம வந்து மற்ற ஒரு நபருக்கு கொடுத்துடலாம், அந்த முதியோர் இல்லத்துல இருக்கக்கூடிய வேற ஒரு தேவைக்காக வேண்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் கொஞ்சம் மனதுல வச்சு இன்ஷா அல்லாஹ் இதுக்கு முயற்சி செய்யுங்க. ஒரு பெரிய மலையையே நகர்த்தி இருக்கும்போது இது வந்து சின்ன சின்ன சருகுகள் தான், அதை நகர்த்துறது வந்து பெரிய விஷயம் இல்லை. இன்னமல் அமாலு பின்னியாத், எண்ணமே வாழ்வு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது. ஸோ Umrah போயிட்டு வந்த கையோட அந்த குடும்பத்தார் வந்து இந்த அம்மாவை வந்து அவங்க வீட்டுக்கே அழைச்சிட்டு போகட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோவை பதிவு பண்ணிட்டு இருக்கேன்.
அக்கா எப்படி நல்லா இருக்கீங்களா? சரி, நல்லா இருக்கேன். எங்க எங்க அவங்க இவங்களும் எங்க குருவமாக்கா வெளியே இருக்காங்க, அவங்க பார்க்கணும். ஆமா சரி. குருவமாக்கா எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சரி, என்ன படமா பார்த்துட்டு இருக்கீங்க?
பெருமாத்துக்கு பேசுறேன்.
சரி, டீ குடிச்சாச்சா?
ஆ, சரி.
சரி, இன்னைக்கு ரொம்ப தெளிவா இருக்கிறீங்க, நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கேன்.
அப்படியே நல்லா எப்பவும் நல்லா இருக்கணும்.
ஆ ஆ, நல்லா குருமா.
சீக்கிரமா எல்லாம் நல்லா போய்
குருமா.
ரெண்டாவது சீனியம்மா, மூணாவது செல்லம்மா. உங்க பேர் மாமா?
சரி, ஓகே. நல்ல முறையில இங்க இருந்து சுகமாயி வீட்டுக்கு போகணும்.
ஆமா, சரி மாமா.
சரியா?
அசிங்கமான சொல்லி கூப்பிடுவாங்க.
சரி.
என்ன அவங்க போகணும், போகணும்ல வரேன்னா அதை கூப்பிட்டு தான் டீ போட்டாங்க.
ம், ஆமா. சரி சரி. மாத்திரை மருந்து ஒழுங்கா சாப்பிடணும்னா, மாத்திரை மருந்து ஒழுங்கா சாப்பிடுவீங்களா?
அதனால காட்டணுமா? சாப்பிட்டேன்.
சாப்பிடணும் என்ன? நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்.
மாத்திரையா தினம் சாப்பிட்டு வாரேன்.
Very good, very good, very good.
தினம் ஒன்று சாப்பிட்றேன், நைட்டும் சாப்பிட்றேன்.
சாப்பிடணும்.
சாப்பிட்ட பிறகு நைட் சாப்பிட்றேன்.
ஆ ஆ சரி.
சாப்பிட்டா சரிறேன். கொண்டாங்க கொண்டாங்க.
இது மாத்திரை இல்லை, இது மைக்கு, இது மைக்கு, இது இதை சாப்பிட போறீங்களா?
சரி
சரி, ஓகே. சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்ததுல, சிரிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, நல்லா
நேத்து ரொம்ப ஆக்ரோஷமா இருந்தீங்க. அது ஒரு மைக்கு, அது ஒரு மைக்கு, இது கேமரா, இது சாவி, கார் சாவி.
நான் வைக்குது.
வரட்டுமா? வரேன். வணக்கம்.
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 ஆதரவற்றோர் அனாதைகள் இல்லம்ன்ட்டு நம்ம இங்கே அழைக்கப்பட்டோம். ஆக்சுவலாக இங்கே உள்ளவங்க பெரியவங்களாகட்டும் அல்லது இளைஞர்கள், யுவதிகள் ஆகட்டும், இவங்க எல்லாருக்குமே சொந்த பந்தங்கள் இருக்காங்க. ஒன்று பெற்றோர்கள் இருக்காங்க அல்லது பெற்ற பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து நன்றி மறந்ததன் ஒரு அடையாளம் தான் வந்து இந்த அனாதைகள் இல்லம். இது சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு. இறைவனுடைய சாபத்தை வந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் இது. ரொம்ப பெரிய குற்றம். பெற்றோர்களை கைவிடுறது அல்லது சொந்த பந்தங்களை கைவிடுறது ரொம்ப மனவேதனையா இருக்கு, ஒரு கோபத்தை ஏற்படுத்துது.
ரொம்ப மனவேதனையா இருக்கு,
அவங்க ஏன் இப்படி பிஹேவ் பண்றாங்க?
கோபத்தை ஏற்படுத்து, சமுதாயத்து மேல ஒரு கோபம் வருது, சமூகம் மேல.
ஆமா ஆமா, நன்றியுள்ள மிருகம்ட்டு நாய சொல்லுவாங்க. அந்த நன்றி கூடவா மனுஷர்களுக்கு இருக்காது. அப்படி ஒரு மோசமான நிலையில இங்க இந்த ஜீவன்கள், இந்த மனித உயிர்கள் இங்க விடப்பட்டிருக்கிறது வந்து நம்ம மனோநிலையை ரொம்ப பாதிக்குது. ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியல.
முடியல. நீங்க கிளம்புறீங்களே.
நாள் முழுவதும் இங்க வந்து இருந்து இதை பாதுகாத்து இதை வந்து பராமரிச்சு இவங்களுக்கு அன்னமிட்டு இவர்களுக்கு மருந்து கொடுத்து இவங்களை காப்பாத்துறவங்க பிரேம்குமார் சார் பெற்றோர்களுக்கு பிள்ளையாகவும் பிள்ளைகளுக்கு தகப்பனாகவும் இருந்து நடத்திட்டு வர்றாரு.
ஆமா,
எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருள் அவங்க மீது என்றென்றும் நிலவட்டுமாக. முக்கியமா பிரேம்குமார் சாருக்கும் அவங்க டீமுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
டீம்.
இதை வெளியுலகத்துக்கு எடுத்து சொல்ற காயல் விஷனுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
இப்ப வந்து இதை பார்த்ததுக்கு அப்புறம் உங்க மன ஓட்டம், இதுக்கு ஏதாவது செய்யணும், உங்க பங்களிப்பு என்னவா இருக்கும்?
நிச்சயமா நிச்சயமா நம்முடைய பங்களிப்பு நிச்சயமா உண்டு. இங்க வந்து வசதிகள், ஒரு சில வசதிகள் வந்து குறைவா இருக்கு. அதை நிவர்த்தி செய்யறதுக்கான முயற்சிகள்ல நம்ம இறங்குவோம் கட்டாயம்.
அல்லாஹ்வுக்கு நம்ம தொழுகிறது வந்து அது வேற கடமை. அதை விட அவனுக்கு பிடித்தமானது பிற மனிதர்கள் நேசிக்கிறது தான். ஏன்னா அல்லாஹ் வந்து மன்னிக்காது ரெண்டே ரெண்டு கூட்டம் தான். ஒன்று இணை வைப்பது, இன்னொன்று அடுத்தவனை ஏமாற்றி இது பண்றான். அப்போ அடுத்தவன் மன்னிக்காத மாதிரி அவன் மன்னிக்க மாட்டான். அது மாதிரி அடுத்தவன் வந்து மனித நேயத்தோடு நம்ம பழகுறது தான் அல்லாஹ் விரும்புகிறான். அவனுக்கு செய்யற காரியத்தை விட பிறர் மனிதர்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, அதை தான் அல்லாஹ் விரும்புகிறான். ஒரு பல்பு வந்து ஒளி கொடுக்குறதுல ஒன்று நம்ம பல்பா இருக்கணும், அப்படி தான் ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடியா இருக்கணும்.
ஆமா, கண்ணாடியா இருக்கணும்.
ஸோ நான் வந்து பல்பா இருக்க முடியாட்டி கூட அந்த கண்ணாடியாவது இருக்கிறதுக்கு நான் விரும்புறேன்.
கரெக்ட்.
ஸோ இது மூலம் நமக்கு தெரிஞ்சவங்க சொல்லி இந்த ஹோம்க்கு என்ன செய்யணும்னு சொல்லி பார்ப்போம்.
கண்டிப்பா. நான் இப்ப வந்து சார் வெளியூர் போயிருக்காரு, ஒரு அவசர வேலையா போயிருக்காரு. வரட்டும் இன்ஷால்லா, இன்னொரு நாளைக்கு நம்ம வருவோம்.
இன்ஷா ரைட் ரைட், ஓகே ஓகே, சரி சரி,
வந்து சாரையும் பழக்கப்படுத்திக்கங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு செய்யணுமோ அந்த அளவுக்கு செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா பண்ணுவோம்.
இந்த ஹோமை பொறுத்த வரைக்கும் நிறைய உதவிகள் வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாங்க அந்த முதல் நாள் வந்து ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கும்போதே இரவு ஒரு 7, 7:30 மணி இருக்கும் பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டுல இருந்து சாப்பாடு வருது. ஸோ வழக்கமா நம்ம ஊர்ல என்ன பண்ணுவோம், கல்யாண வீடுகள்ல வந்து சாப்பாடு மிஞ்சிச்சுன்னா மீதமுள்ள சாப்பாடுகளை ஒரு அனாதை இல்லத்துக்கோ இல்லைன்னு சொன்னா ஒரு முதியோர் காப்பகத்துக்கோ நம்ம கொடுக்கறது வழக்கம். ஸோ அது மாதிரிதான் வந்திருக்கும் அப்படின்னு நானும் அதை நினைச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அந்த வாகனத்துல மேலே ஏறி பார்த்தேன், ஒரு மிகப்பெரிய ஒரு பாத்திரம். அந்த பாத்திரத்தை எப்படி ஒரு 100 120 பேர் சாப்பிடக்கூடிய ஒரு அளவுக்கு பெரிய பாத்திரம். அந்த பாத்திரத்தை திறந்த உடனே ஆவி பறக்கிற அளவுக்கு சுட சுட சோறு சாதம். இன்னொரு பாத்திரத்துல பாத்தீங்கன்னா சாம்பார், மணக்க மணக்க சாம்பார். இன்னொரு 2 பாத்திரங்கள்ல கூட்டு பொரியல் அவியல்னு வச்சிருந்தாங்க. நல்ல அருமையான ஒரு ரசம், அருமையான ஒரு வெஜிடேரியன் சாப்பாடு. கல்யாண வீட்டிலேருந்து வந்திருக்காங்கல்ல, அந்த சகோதரர்கள்ட்ட கேட்டேன், இது வந்து மீதமான சாப்பாடுன்னு என்ன ஒரு மாதிரியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீதமான சாப்பாடா, என்ன சொல்றீங்க அப்படின்னாரு. ஃப்ரெஷ்ஷா ஆக்கி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு. அப்ப எப்படி அப்படின்னதுக்கு, நாங்க கல்யாணம் பண்ணும்போது, எங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணும்போது குறைஞ்சது வந்து உணவு செலவுக்கு வந்து ஒரு 50,000 ரூபாய் ஒதுக்குனா அதுல ஒரு 10,000 ரூபாய் இந்த மாதிரி ஏழை எளியவங்களுக்கு நாங்க ஒதுக்கிடுவோம். ஸோ இந்த ஹோமுக்கு நாங்க வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக வேண்டியே அந்த பட்ஜெட்ல ஒரு தொகையை ஒதுக்கி வச்சிருவோம். அதன் மூலம் வரக்கூடிய உணவு தான். எந்த உணவை வந்து இன்னைக்கு கல்யாண விருந்துல நாங்க சாப்பிட்டோமோ அதே உணவை ஒரு பங்கு சமைச்சு நாங்க இங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னது உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அதாவது இந்த அளவுக்கு மனித உள்ளங்கள் வந்து உயர்ந்த உள்ளங்கள் இருக்குதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பெருமையாவே இருந்துச்சு. எப்படி நேத்து முன்தினம் வந்ததோ அது மாதிரி திரும்பவும் ஒரு வாகனம் வருது. அந்த வாகனத்துல பாத்தீங்கன்னா ஏதோ பேனர் ஒட்டியிருக்காங்க. நான் நினைச்சேன் ஏதோ ஒரு கோவில் விசேஷமா இருக்கும், அங்கிருந்து வந்திருக்காங்க அப்படின்ட்டு நினைச்சேன். அருகில போய் பார்த்தா அது வந்து ஒரு அமைப்புடைய திறப்பு விழாவும். அந்த வீரபாகு அப்படிங்கிற அந்த அமைப்புடைய திறப்பு விழால அவங்க வந்து வருடா வருடம் இந்த மாதிரி நம்ம கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டோம், இதுதான் நாங்க இன்னைக்கு இது முதல் வந்து எங்களுடைய திறப்பு விழா நடக்குது, ஸோ இந்த ஹோமுக்கு நம்மளால ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மணக்க மணக்க பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஒரு பாத்திரம், மிகப்பெரிய ஒரு பாத்திரம் நிறைய சாம்பார் சாதம். அதை திறந்த உடனே நல்ல மணம். நான் சொன்னேன், அதாவது செல்வம் தடை ஊறுகான்னு ஒண்ணு கிடைக்கும், ஒரு இலையில வச்சு மடிச்சு வச்சிருப்பாங்க, 1 ரூபாய் 2 ரூபாய். இந்த சாம்பார் சாதத்துக்கு அது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். எப்படி ஆத்தூர் மணி ஹோட்டல், திருச்செந்தூர் மணி ஐயர் ஹோட்டல்ல சாம்பார் சாதம் மணக்க மணக்க இருக்குமோ அது மாதிரியே இருக்கு அப்படின்னு அவங்க சமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. இப்படி உதவிகள் வந்த வண்ணமாவே இருக்கு.
உணவுக்காக வந்து நிறைய தனவந்தர்களும் சரி, கல்யாண வீடு, கோயில் விசேஷம், திருவிழாக்கள், சர்ச்சு, கோவில், மதமாச்சரியமின்றி மத அடிப்படையில இல்லாம எல்லாருமே மனமும் வந்து கொடுக்கக்கூடியது. அது ஒரு சாட்சி தான். இன்னைக்கு வந்து உணவு கூட சூப்பரான சாம்பார் சாதம் ஒரு சட்டி நிறைய உணர்ந்திருக்காங்க. இது எங்கிருந்து வருதுன்னு? ஆத்தூர். ஆத்தூர் மக்கள் இயக்கம் அறிமுக விழா.
என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்கள். நவம்பர் 20 முருகனின் பொறுப்படை தளபதி, முதன்மை பொறுப்படை தளபதி வீர தளபதி வீரபாகு சேனைத்தலைவர் அவர்களின் வீர திருவிழா மற்றும் வீரபாகு சேனைத்தலைவர் மக்கள் இயக்கம் அறிமுக விழா. இந்த விழாவில் முதியோர் மனநிலை பாதுகாப்பதற்கு சாம்பார் சாதம் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து வருடந்தோறும் நீங்கள் கண்டிப்பான முறையில் எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் அந்த முதியோர் இல்லத்துக்கு செய்யணும்னு நினைக்கிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எங்கள் வீரபாகு சேனைத்தலைவர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக வருடந்தோறும் கண்டிப்பான முறையில் எங்களுடைய உறவுகள் அனைத்து ஒரு உறவுகளின் அடிப்படையிலையும் ஒரு ஒத்துழைப்புடன் கண்டிப்பாக நாங்கள் செயல்படுவோம் என்பது உறுதி கூறுகிறேன்.
நானும் நண்பர்களும் அந்த ஹோமை பார்த்துட்டு வரும்போது ஹமீத் ரொம்பவே அப்செட்டா இருந்தார். முகமெல்லாம் வாடி போயிருந்தது. என்ன ஹமீத், உடல்நிலை சரியில்லையான்னு. இல்ல அதெல்லாம் இல்ல, மன ஓட்டம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு, இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படிங்கிற மன ஓட்டம் தான். டக்குன்னு ஒரு 1000 ரூபாய் எடுத்து என்னுடைய பாக்கெட்ல வச்சுட்டாரு. வச்சுட்டு, ரஃபீக் இப்போதைக்கு இப்போ நாளைக்கு நான் கிளம்புறேன், அதனால இப்போ என் கையில இவ்வளவுதான் இருக்கு, நாளைக்கு அந்த முதியோருக்கு தேநீர் அருந்தும் போது ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னாரு. ஸோ பக்கத்துல இருந்த எல்டி இப்ராஹிம் காக்கா அவங்க ஒரு 500 ரூபாய் எடுத்து என் ஜேப்ல வச்சுட்டாங்க. அப்ப 1500 இதை கொண்டு போய் நீங்க நாளைக்கு மிச்சரோ முறுக்கோ ஏதாவது வாங்கி கொடுங்க, ஒரு வேளை ஒரு டீக்காவது உதவட்டும் அப்படின்னாங்க. அப்ப நான் யோசிச்சு பார்த்தேன், முறுக்கெல்லாம் கடினமான உணவு, முதியோர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க, மென்று சாப்பிட முடியாது. ஸோ மிச்சர் அப்படின்னா வாயில போட்டு சவைப்பாங்க, அப்படி இல்லைன்னா அந்த டீலேயே போட்டு சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி Kayalpatnam த்துல இருக்கக்கூடிய இனிப்பு கடல் அப்படிங்கிற கடையில வந்து ஒரு 130 பாக்கெட் 50 கிராம் மிச்சரை வந்து நாங்கள் ஆர்டர் கொடுத்தோம். 1755 ரூபா வந்துச்சு. இங்கே 1500 ரூபா இருந்துச்சு. ஸோ 255 ரூபா அது நான் என் பாக்கெட்ல இருந்து போட்டு சரி என்னுடைய பங்களிப்பு இருக்கட்டும்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டேன். மறுநாள் ஈவினிங் 4:30 மணிக்கு மிச்சர் பாக்கெட் எல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டு அவங்க கால் பண்ணி கூப்பிட்டாங்க. போய் அந்த மிச்சரை வாங்கிட்டு ஹோமுக்கு போனோம்.
இதில் 130 பாக்கெட்டு மிச்சர் பாக்கெட் இருக்கு. ஒரு டீக்காவது அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு உதவுமென்னு சொல்லி எங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுத்துருக்கோம்.
Thank you bye.
Okay okay. அதான் நேற்று நாங்களாம் வந்திருந்தோம். நான் எஸ்ஐசி அமீது, என்டி இஸ்மாயில் பாய், அப்புறம் எல்லாம் ரஃபீக் பாயோட சேர்ந்து வந்தோம். வந்த இடத்துல சாரை பார்க்க முடியல, அவங்க ஏதோ வேலையை போயிட்டாங்க. ஸோ அதனால நாங்கள் ரிட்டர்ன் போகும்போது எங்கள் மனசுல உறுத்திட்டு இருந்துச்சு, இவங்களுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணுமே சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து பங்களிச்சு இந்த மாதிரி கொடுத்து இன்னைக்கு சாரையும் பார்த்துட்டோம். அதனால ரொம்ப சந்தோஷம்.
மெயினா வந்து
மெயினாக வந்து சாரை பார்க்க தான் வந்தோம். நேற்று நீங்கள் இல்லாதனால இன்னைக்கு வரணும்னு சொல்லி வந்து சார் அதோட ஸ்நாக்ஸையும் வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுத்தோம்.
அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பலாம் அப்படிங்கிற போது லைட்டா மழை சாரல் விழுந்துட்டு இருந்துச்சு. சரி மழைக்கு முன்னால ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கும்போது இருட்டாவும் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ வந்து நின்னுச்சு. சரி ஏதோ பொருட்கள் கொண்டு வர்றாங்க, இல்ல யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சேன். இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மணி 6:30 ஆகுது. ஒரு 8, 8:30 மணி மாதிரி இருட்டி போய் இருக்கு. ஏன்னா மழைக்காலம். ஸோ நானும் சாரு எல்லாம் பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆட்டோ வந்து நிக்குது. பார்த்தா என் ஃப்ரெண்டு, என் கிளாஸ்மேட், என்னோட படிச்சவங்க சலீம், அவர் தான் வந்திருந்தார். என்ன சலீம் இங்க வந்திருக்க அப்படின்னு. எல்லாம் அவன் வீடியோ பார்த்தாப்பா வந்திருக்கிறேன் பாருங்க அப்படின்னு பார்த்தா ஒரு
4-5 பெண்மணிகள் வந்து அதுல இருந்து இறங்குறாங்க. மணி ஒரு 6, 6:30 இருக்கும். எல்லாமே ஹிஜாப் போட்டிருந்தாங்க. வந்த உடனே அவங்க சொன்ன முதல் வார்த்தை, வீடியோ எடுத்து போட்டுறாதீங்கப்பா அப்படின்னாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் போட மாட்டேன், என்ன ஏதுன்னு தெரியல, எதுக்கு வந்திருக்காங்க, வழக்கமா வருவாங்க போல் இருக்குன்னு நினைச்சிட்டேன். இப்போ பாத்தீங்கன்னா பொருட்கள்லாம் வந்து இறங்குது. இறங்குன உடனே அவங்கள்ட்ட கேட்குறேன், என்னம்மா இது என்ன அப்படின்னு. இல்லை உங்களுடைய பதிவை பார்த்தோம், இங்க வரணும் அப்படின்னு ஒரு மனசுல நாட்டம் தோணுச்சு, அதுக்கு தான் வந்திருக்கிறோம். அப்ப நான் சொன்னேன், என்னுடைய இரண்டாவது பதிவு, 2 பதிவுமே பார்த்துட்டோம். நாங்க வந்து எங்களுடைய பள்ளி தோழிகள் வந்து ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் வச்சிருக்கிறோம். அந்த குரூப் மூலமா ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனத்துல வந்து ஒரு உதிப்பு ஏற்பட்டுச்சு. ஸோ அதுக்காக வேண்டி வந்திருக்கோம் அப்படின்னா. அப்ப சலீம்கிட்ட கேட்டேன், என்ன பொருட்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டேன். பாத்தீங்கன்னா ஒரு அரிசி சாக்கு நிறைய அரிசி, இனி பலகாரங்கள், நல்ல துணிமணிகள், எதுவுமே வந்து கிழிஞ்ச ஆடைகள் கிடையாது, நல்ல தரமான ஆடைகள் கொண்டு வந்திருக்காங்க, தின்பண்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாம் கொண்டு வந்துட்டு இந்த ஹோமுக்காக வேண்டி கொடுக்குறாங்க. உடனே கதீஜா அம்மாவை கூப்பிட்டாங்க, பேசினாங்க. இந்த ஹோமை பத்தி உள்ள எல்லா விவரங்களுமே வந்து அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. சாரும் கூட இருந்து நல்ல முறையில இந்த ஹோமை பத்தி விவரங்களை எடுத்து சொன்னாங்க. ஒரு கட்டத்துல வந்து நான் சொன்னேன், அப்ப நீங்க இவ்வளவு வந்து சேவை செய்றீங்களே, இந்த ஹோம்ல இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையை தத்தெடுத்துக்கங்க, யாரோ ஒரு நபரை தத்தெடுத்துங்க. தத்தெடுக்கிறதுனா வீட்டுக்கு கூட்டு போறது கிடையாது, தத்தெடுக்கிறதுக்கு அவங்களுக்குள்ள செலவு மாசம் ஒரு 1300 ரூபாய் வருது, அதை பொறுப்பேத்துக்குங்க அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அவங்க வந்து ஒரு இளம் பெண்ணுடைய பொறுப்பை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. ஸோ உடனே கையெழுத்து போட்டாங்க ரிஜிஸ்டர்ல. மாசம் மாசம் இந்த பிள்ளைக்கான செலவை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு ஆளுக்கு அவங்க ஸ்பான்சர் பண்ணிட்டாங்க. சரி, ஸ்பான்சர் பண்ணதோடு மட்டும் அவங்க நிக்கல, மாதா மாதம் இந்த ஹோமுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க வந்து முயற்சியில இறங்கியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய உள்ளங்கள், நிறைய ஆட்கள் வந்து இந்த ஹோமுக்கு வந்து உதவி செய்ய முன் வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ மனித நேயம் தழைத்து தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் மறைந்து இருக்கு. அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுதான் நம்முடைய கடமை. அந்த 3 வீடியோக்களுடைய பதிவு நான் போட்டது வந்து ஏதோ வந்து பணம் சம்பாதிக்கணும், நமக்கு வியூ போகணுங்கிறது சத்தியமா வந்து அந்த எண்ணமே கிடையாது. இதன் மூலம் மனித உள்ளங்களை தட்டட்டும், மனித மனங்கள் இழகட்டும், அதன் மூலம் இந்த ஹோமுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல தான் போட்டிருந்தேன். அந்த நல்ல நோக்கம் நிறைவேறி இருக்கு. ஸோ மிக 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 சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி முதியோர்களுக்கும், உடல் இயலாமையில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும், கண் பார்வையற்றவர்கள், அது கூட பாத்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கு எல்லாமே ஒரு அடைக்கலமாகவும் காப்பமாகவும் இருக்கக்கூடிய இந்த லைட் ஓல்டு ஏஜ் ஹோமுக்கு வந்து நிறைய உதவிகள் வந்த வண்ணம் இருக்குது. அது பெரிய சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னும் உங்களுடைய மனதில் அந்த மாதிரி எண்ணங்கள் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள், அது மாதிரி திருமணம் வைபவமா இருக்கட்டும், வீட்டு விசேஷங்களா இருக்கட்டும், இல்லை என்ன அதாவது துணிமணிகள், உடைகள், உணவு, என்னதான் இருந்தாலும் சரி அவர் அக்செப்ட் பண்ணிக்கிடுவாரு. நீங்க வந்து பணமா தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, பொருளா கொடுத்தா கூட அதை பெற்றுக்கொள்வாங்க. அவங்களுக்கு தலையாய தேவைகள் இருக்கு. இந்த சின்ன சின்ன தேவைகள் போக மிக முக்கியமான தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓல்ட் ஏஜ்ல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு, அது மட்டும் இல்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு காங்கிரீட் கட்டிடம் வேணும். அந்த கட்டிடத்துக்கு கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு குறையாகவே இருக்கு. அது இல்லாம கண் பார்வையற்ற ஒரு 4-5 பெண்மணிகள் இருக்கிறாங்க. அந்த பெண்மணிகளுக்கும் ஒரு பிளாக் ஒன்று கட்டி கொடுக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல உள்ளம் கொண்ட கருணை அடிப்படையில இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாடி நம்ம ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சிருந்தா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. பிரேம்குமார் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாரு. ஸோ அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்டயே பேசிக்கங்க. நீங்க நேரடியா பேசிக்கலாம், என் மூலமா வரணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்கும் வரை இந்த பூமி நிலைத்திருக்கும் என்ற ஒரு மெசேஜோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.